ஐயா தமிழர்களை, தமிழர்களை உங்களை தான் seeman அண்ணன் படிச்சு படிச்சு சொல்றாங்க. உங்களுக்கு ஐடென்டிட்டி இருக்குல்ல, பாருங்க. 20 ரியால் எவ்வளவு அது பர் கேஜி?
20 ரியல்.
இந்தியாவில இருந்து வந்து இங்க 20 ரியாலுக்கு விற்கிறாங்க பனங்கா. கரும்பு எவ்வளவு?
20 ரியால் எவ்வளோங்க ஐயா சொல்லிடுங்க.
20 ரியால் இன்ட்டு அவங்களே பெருக்கிக்கிட்டோம். இதை பாக்குறவங்க 20 ரியால் இன்ட்டு 22.73 பெருக்கிங்க, அதுதான் ருபீஸ். இதை பாருங்க கரும்பு, இங்க பாருங்க 20.95. என்ன காட்டுப்பா, நான் பேசுறேன். உங்க அடையாளத்தை சிதைக்கிறீங்களே, நமக்கு நல்லா இருக்கா? சத்தியமா சொல்லுங்க, நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல இத்தனை தமிழர்கள் நம்மள ஆண்டு இருக்கிறாங்க. நீங்க போய் கர்நாடகாவில் ஆள முடியுமா? நீங்க போய் கேரளாவில் ஆள முடியுமா? இல்லைனாக்கா மகாராஷ்டிராவில் போய் ஆள முடியுமா? நின்று ஜெயிச்சு காட்டுங்க மேம்.
ஐயா பக்கத்துல முருங்கைக்காய் இருக்கு.
இல்ல ஒரு 10 ஓட்டு வாங்கிறீங்களா? போயிட்டாங்க. என்னையா கர்நாடகாவில் அவன் சொல்றான், தமிழன் நீ கேன்சல் பண்ணி வா, உன்னை இங்க ரேஷன் கார்டுல சேர்க்கறேன்றானுங்க. ஐயா தமிழர்களை கொஞ்சமாவது யோசிங்க, இந்த வரக்கூடிய தேர்தலில் ஓட்டு போடுறதுக்கு. பாருங்க 21
முருங்கைக்காய்.
முருங்காவா? ஆமா ஐயா, முக்கியமான மேட்டர் ஆச்சு இது. நம்ம படத்துல எல்லாம் வச்சு பாருங்க, முருங்கைக்காய் பாருங்க 24.95. அதை காட்டுங்க, ட்ரம்ஸ்டிக் இந்தியான்னு. நல்லா அந்த 3 பேரையும் காட்டுங்க, படிக்கட்டும். அடுத்து இதை காட்டுங்க, சுகர் கேன் டெண்டர் ஃபார்ம் நைட். இப்ப காட்டுங்க ஐயா seeman ஐயா, ஏற்கனவே நீங்க ஒரு முறை என் வீடியோ வந்து சில வருடங்களுக்கு முன்னே வைரல் பண்ணீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை மாதிரி தான் ஐயா நானும் இந்த சவுதி அரேபியாவில் கத்திக்கிட்டே தான் இருக்கிறேன் மக்கள்கிட்ட, ஃபேஸ்புக் வழியாகவும் முகநூல் வழியாகவும் நேரடியாக பார்க்கும் பொழுதும். இங்க பாருங்க ஐயா, விற்கிறது ஏற்றுமதியில். நீங்க பல முறை சொல்றீங்க, நம்ம மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நன்றி ஐயா, அவங்க பார்த்தாங்கன்னு மகிழ்ச்சி அடைவாங்க.